Bigg Boss season சிக்ஸ்ல போட்டியாளரா கலந்துகிட்டு ரன்னர் அப்பா இடம் பிடிச்சவர் தான் vikraman. பிக் பாஸ் முடிஞ்ச அப்பவே ஒரு பெரிய சர்ச்சையில இவர் மாட்டினாரு. என்ன லவ் பண்றதா சொல்லி vikraman ஏமாத்திட்டாருன்னு வெளிநாட்டுல இருந்து வந்த பெண் ஒருத்தவங்க இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தாங்க. vikraman மேல தொடுக்கப்பட்ட இந்த கேஸ் இப்போ விசாரணையில இருக்கு. இந்த நிலையில சமீபத்துல vikraman ஒரு புது சர்ச்சையில மாட்டிருக்காரு. vikraman பெண் வேடமிட்டு ஒரு பையனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. மேலும் உள்ளாடையுடன் அவர் ஓடுற மாதிரியான வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில விக்ரமனும் அவருடைய மனைவியும் இந்த சர்ச்சை குறித்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இந்த சர்ச்சையை பத்தி பேசின vikraman அவங்களுடைய மனைவி என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த வீடியோ நான் குடியிருந்த பழைய வீட்டுல எடுக்கப்பட்டது. அந்த வீடு vikraman உடையது கிடையாது, என்னுடைய வீடு. என்னுடைய வீட்டுல அவர் ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு நாட்கள் தங்க இருந்தாரு. அப்படி தங்கிட்டு இருக்கும் பொழுது நான் மதுரையில இருந்தேன். அந்த சமயம் நான் ஒரு படம் எடுக்கிறதா இருந்துச்சு. அந்த படத்துக்காக ஒரு கேரக்டரை நான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த கேரக்டர் இப்படிதான் இருக்கும்னு vikraman கிட்ட சொல்லி அவரை நான் தான் பெண்கள் போடும் உடைய அணிய சொல்லி அவரை ஒரு வீடியோவை டெஸ்ட் வீடியோவா எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். இது முழுக்க முழுக்க சினிமாவுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அப்போ அந்த சமயத்துல அங்க இருந்த மக்கள் அவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு படத்துக்காக டெஸ்ட் வீடியோ எடுத்துட்டு இருந்த விக்ரமனை அடிச்சு அபியூஸ் பண்ணது அவங்க தான். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்த பிறகு நான் அந்த அப்பார்ட்மெண்ட்டுடைய மெயின்டெனன்ஸ்ல இருக்கவங்கள பார்த்து எப்படி இந்த மாதிரி நீங்க பண்ணலாம்னு அப்பவே இந்த விஷயத்த பேசி சார்ட் அவுட் பண்ணியாச்சு. ஆனா எதற்கு இந்த வீடியோவை சம்பந்தமே இல்லாம ஆறு ஏழு மாசத்துக்கு அப்புறமா வைரல் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த வீடியோவை யார் வைரல் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் நாங்க இப்போ ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம்னு அந்த பிரஸ் மீட்ல அவருடைய மனைவி சொல்லியிருந்தாங்க. vikraman அவர்களுடைய மனைவி கொடுத்திருக்க இந்த ஒரு விளக்கத்தின் மூலியமா அந்த வீடியோ ஒரு ஷூட்டிங் பர்பஸ்க்காக எடுக்கப்பட்டதுன்னு தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.